ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டம் நசியனூர் கந்தாம்பாளையத்துக்கு அருகாமையில் உள்ள வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். NH ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த வீடு போஸ்ட் பண்ணிக்கிறேங்க. மொத்தம் 2 வீடு போஸ்ட் பண்ணோம். அதில் ஒன்று சேல் ஆயிருச்சுங்க. அதில் குடியும் வந்துட்டாங்க. இது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய வீடு தாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1095 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. அதில் பில்டிங் பார்த்தீங்கன்னா 895 ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்டுள்ளதுங்க. பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வாலும் உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. 2 BHK வீடு தாங்க இது. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. நசியனூருக்கு மிக அருகாமையிலேயே அமைந்துள்ளதுங்க. நசியனூர் கந்தாம்பாளையம் NH ரோட்டுக்கு மிக அருகாமையிலேயே அமைந்துள்ளதுங்க. ஒரே பிளான்ல 2 வீடு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம சேனலில். அதில் ஒன்று சேல் ஆயிடுச்சு, இன்னொரு வீடு தான் இது. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டெக்ஸ் வேலைக்கு மிக அருகாமையிலேயே அமைந்துள்ளதுங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாலும் 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் கட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை 37 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.